இல்லை, போதும் போதும்.
சௌந்தர்யா, நீ பின்னாடி வா. ஆ, அப்படின்னு
இதோ நல்லா கும்பிட்டு உட்காரு.
மாலை போடலாமாம்மா?
நான் மாலை போடுங்கண்ணா.
இந்த வா, நீ வா.
ஆ, தம்பி நீ மாலை போட்டு
இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா.
சாமி கும்பிடு. சாமி, நீ சாமி கும்பிடு. ஆ, அப்படி சாமி கும்பிட்டாங்க பாரு.
அது ஒரு நெத்து விடுமா,
அந்த கையை கொஞ்சம் கீழே, அப்படி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, அப்படியே இருங்க,
அது எடுத்து விடு.
அப்படியே இருங்கண்ணா.
புடிச்சு உட்காரு, நீ புடிச்சு உட்காரு. வை, சந்தனம் போடு.
இது போட்டுரு தம்பி,
ரெண்டு ரெண்டு விரல சந்தன கழுத்து கன்னத்துக்கு ரெண்டு, கைக்கு ரெண்டு.
நகை போட்டுறா.
லைட்டா கை.
நான் இங்க பாருங்கண்ணா.
மாமா வந்து கிளியராக தெரியுது மாமா. ஃபோட்டோ எடுத்துரு மாமா.
ஒரு கை இந்தாட்ட கை, ரைட் கை வைக்கிற மாதிரி இங்க பாருங்க.
ஆ, இப்போ எடுங்க மாமா.
அக்கா இங்க பாருங்கக்கா, இங்க பாருங்கண்ணா.
ராகவினே சொல்லுங்க, அக்கான்லாம் சொல்லாதீங்க.
சந்தியா இந்தா.
வை வை.
பிளாக் ஆகி போச்சு.
9597. வச்சு
மோயிசா உடியா மோயிசா.
கணத்துல. ஆ, அவ்வளோதான். சோம் சோம் சோம். பிரியா கிட்ட கச்சி பிரியா கச்சி.
அப்படியே செயின் போட்டுரு, கழுத்தில் செயின் போட்டுரு.
நான் அப்படியே இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா.
சும்மா ஒரு கொஞ்சமாவது வையே.
கொஞ்சம் தட்டு கீழே இருக்கணும்.
ஆ
இங்க பாருங்க அக்கா, நீங்க இங்க பாருங்க. ஏன்னா இதுக்கு தான் நான் பதில் சொல்லணும். நீங்க அங்க பாத்தீங்கன்னா போட்டோல என்ன திட்டுவாங்க.
மாமா கும்பிடு, மாமா கும்பிடு.
நீங்க போடுங்க. பாருங்க, செயின் இப்படி பிடிச்சிக்கிங்கண்ணா. அப்படி பிடிச்சிக்கோங்க. இங்க பாருங்க.
காசு கொடுறா, என் பிள்ளை கால் விழுந்துற காசு கொடு.
இங்க பாருங்கக்கா. அக்கா இப்படி இங்க பாருங்கக்கா.
ஆ உட்கார்.
ரெண்டு பேர் ஆஹா, டிஸ்டர்ப் பண்ணுறாங்க பாஸ்.
நீங்க வாங்க.
அங்க வேணான்றாங்க.
இன்னும் எப்படி வருவாங்க இங்க?
அப்படியே வந்துட்டு அப்படியே
அத்துக்கு வந்துரு. ஆ, இப்ப ரெண்டு பேரும் ஜோட கொஞ்சம் கையில பூ எடு. ரெண்டு பேரும் எடுத்து நில்லுங்கடா. ஆ சவுந்தர், ரெண்டு பேரும் காலையும் விடும்போது ராகவி.
அக்கா கொஞ்சம் வந்துக்கா.
நைட்டு வர்றோம் வீடா.
இங்க பாருங்கக்கா.
ஒரு முறை விழுந்தா போதாதா? எத்தனை முறை
கொஞ்சம் என்னையும் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுக்கணும் சார்.
லாக்டவுன் அது எனக்கு எடுக்க தெரியும்.
எல்லாரையும் எடுக்கிறேன்.
என்ன சார் வேணும்?
ஃபோட்டோ பிடிச்சிங்களா உங்களை?
இங்க பாருங்கக்கா. அக்கா இங்க பாருங்க. பொட்டு வைங்க.
பொட்டு வைக்கிற மாதிரி பாரு.
ஆ அப்படி இங்க பாருங்க. இங்க பாருங்க.
இங்கேயும் பாரு, அப்படியே பாரு. ஆ,
இங்க பாருங்கக்கா. அக்கா இங்க பாருங்க.
நீ ஏன் வாய முன்னிக்கிற? மக்களை
அண்ணா அண்ணா
இங்க பாருங்கக்கா. இங்க பாருங்கக்கா. ஆ அப்படியே இங்க பாருங்க.
வா.
சேட்டை நல்லா இருக்குதுன்னு சொல்லி யாரும் கழுத்துக்கு போறேன்றாங்க என் மாமனார். நல்லா இருக்குது, அவர் செல்வி நல்லா இருக்குதுன்னு கழுத்துக்கு போறேன்றாரு.
சேர்த்து வச்சிரு அட்வான்ஸா?
ஆ காஞ்சனா மாதிரி.
அம்மா கறி பூ.
சிசி எங்க? சிசி வா.
இங்க பாருங்கண்ணா. அண்ணா இங்க பாருங்கண்ணா.
சாருங்க பாருங்க. ஆ ரைட்.
ஃபர்ஸ்ட் மாமனாரு.
அப்படி இப்படி வச்சுட்டு.
இரு பிரியாங்க இருக்கிறங்க வா.
ஓ, ஜோடி ஜோடியா என்ன அப்படி உட்காந்து அனுப்பும்போது ஜோடி ஜோடி அனுப்ப வேண்டியது தானே நீ? ஆ மச்சான்,
போனவங்க அவங்க தான் புருஷன் போறாங்க, பின்னாடியே போகணும்.
இதான் இப்படி காட்டு, நான் வீடியோலேயே வரும்டா. அப்படி ஆ அப்படியே காட்டு.
போதும் வாப்பா தம்பி.
நல்லா பிடிச்சிருப்பாக்கா.
அந்த சைடு போறாங்க பிரியா. ரெண்டு பேர் பூ எடுத்து நில்லுங்க.
ஜோடி ஜோடி
அவ எப்படி பாரு, அப்படி. ஆ வா கேமராக்கார், நீ போட்டவே பிடிக்க மாட்டேங்கிறப்பா, நானே பிடிச்சிட்றேன். ஆ ரைட் பாப்பா.
அவன் அப்பா பதில் இவன் வந்திருக்கான். ஆ
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கூட்டு போற மேல எல்லாருக்கும் மட்டும் வைக்கணும். தாய் மாமன் ஃபர்ஸ்ட்டுக்கு தாய் மாமன் தாய் மாமன் மட்டும் வச்சிருக்கேன்.
அண்ணா நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்கண்ணா.
அவன் காலில் ரெண்டு பேர் ஜோடி கால். சின்ன பிள்ளைங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஏ சிங்கத்தை கூட்டின்னு போயா நெக்ஸ்ட்.
அது யார் வரல போயா?
ஒரு கையில் வைங்க, ஒரு கையில், ஒரு கையில். இங்கே பாருங்க.
ஏ ரெண்டு கையில் வைப்பா, அது என்ன ஒரு கையில் மறைக்காம வைடா.
இல்லைண்ணா மூஞ்சி மறைக்கும்ல,
சீக்கிரம் வந்துடுண்ணா, என்னால் உடம்பு சரியில்லை, சீக்கிரம் வந்து.
மூஞ்சி மறைச்சா கேட்பாங்கல்லண்ணா. ஓகேண்ணா.
அப்படியா? என்ன உடம்பு உனக்கு?
வயிறு stomach pain sir, suffering from liver.
நீ சொல்கிறதெல்லாம் ரெக்கார்டு வந்துடுமே தெரியாதா?
சந்தியாக்கா
ஆ
அணைச்சே வச்சிருக்கோம். இரு வேண்டாம், அப்புறம் அதே அணைஞ்சுனே தான் பார்த்தா
இப்படிதான் அந்த இப்படிதான் செய்யக்கூடாது, அது அவங்களுக்கு தெரியும்.
அக்கா இங்கே பாருங்கக்கா, இங்கே பாருங்க.
ஓஹோ, நீ வந்து ரெண்டு சேட்டுக்கு துணையா போய் கொடு, சகல படி போய் கொடு, வேணாம் போ.
எப்படியா பார், இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ right okay.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும்பா போப்பா லூசு. என்ன ஐயோ என்ன இப்படியா இருந்தா
ஒருத்தர் கால்
மேல போலாம். இவங்க பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்களாம்.
என்னடா இருக்குது இடத்துல பார்க்க?
ம்
யாரு கூட இவர் மட்டும் தான் தனி. ரெண்டு பேரும் ஜூன் பண்றாரு என் தெரியல. இப்ப போச்சந்தா போச்சந்தா கம்முனிங்க போச்சந்தா சொல்லு.
போட்டோ பிடிக்க.
அனுப்புறா நீ. ஆ, பின்ன என்ன சொன்னாங்க? ஆ, என்னத்து கொடுத்து உட்காந்துக்கிறாங்க? டேய், தெரியும் அவனுக்கு. நம்ம தெரிஞ்ச உன்னோட வச்சுக்கடா, எங்கிட்ட கிடையாதா? உனக்கு ஏன் தெரிஞ்சாலும் உன்னோட வச்சுக்க, என்கிட்ட கிடையாதா? அவனை சொல்ல வேண்டியதானே? எழுப்பாதியா அப்பயே? ஏப்பா எழுப்புறாங்கன்னு கேட்க வேண்டியதானே? யாரு கூப்பிடு? கிட்ட உட்காந்து செருப்பு அடிப்பீங்களா? உங்க ஜாதி பக்கமா கம்யூனிட்டி கூப்பிடுறாங்க ஓத்தா. இல்ல, கிட்ட கூப்பிடுங்க, செருப்பு அடிப்பீங்க, அது உங்க பழக்கமா? எழுப்பிட்டா வைக்க கூடாதா? நான் அப்பதானே வந்தேன், என்ன பயிர் பிடிங்க அனுப்புறீங்க? டேய், அங்கே என்ன அனுப்பணும்னு அவனே அங்கே போய் உட்காந்து சொல்லுவேன். யாரு யாரு அனுப்புறான்?
இருப்பா. ஆஹா, அப்படியே இல்லைங்க பாப்பா, அங்கே பாரு. ஓகே.
சாகர் அனுப்பிட்டு போகணும். நான் சாப்பாடு போறது இல்லை எங்க.
மாமா, மாமா. சரிப்பா பாப்பா. அவன் எப்படி சரி?
தெரியுமா முன்ன போய் செய்யணும் அந்த வேலையை? கவனிக்கிறவங்க உட்கார வேண்டிய செருப்பு இருக்கீங்க. ஏதாவது உட்காந்தா நிலக்க வைக்கிறது இல்லையா? இது தாலி கட்ட நிக்குது. எழுப்பி அப்புறம் தாலி கட்டுறது.
திருப்பி நலங்கு வைக்கிறவங்களுக்கு திருப்பி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுங்க.
ஆ,
திருப்பி வெத்தலை பாக்கெல்லாம்
திரும்ப என்ன வராங்க? வச்சு ஏன் சொல்லாத உங்க மாமனார்.
அக்கா இருங்கக்கா.
சும்மா கூட உலகம் தெரிஞ்சு இங்கே மழை பிடிக்கிறா போய் உட்காந்து வைத்தானே.
இங்கே பாருங்கக்கா.
இருமா இருமா.
நிற்கிறீங்களாக்கா? இங்கே பாருங்கக்கா.
இரு இரு இரு.
இங்கே பாருங்கக்கா. இங்கே பாருண்ணா.
உனக்கு அவசரமா தான் நீ போ.
இங்கே பாருங்கப்பா.
அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. என்ன பாருங்க, என்ன பாருங்க. ம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பாருங்கப்பா. இங்கே பாருங்கப்பா.
இரு.
இங்கே பாருங்கக்கா. இங்கே பாருங்கக்கா.
அது விழுந்துரும். நீ தானே பண்ணத, நீ தானே ஏழை பண்ணத.
என்ன
ஏழை பண்ணது யாரு?
நான் தான் அவரு பார்க்க சொல்லி எடுத்துன்னு வர்றாருல, ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்க.
எடு.
4 பேர் நிற்கிறீங்களாண்ணா? இங்கே பாருங்கக்கா. அப்படியே இருங்கக்கா. அப்படியே இருங்க.
ஏய், சரி, நீ கூத்து பண்ணிடுறா.
அக்கா அக்கா இங்கே பாருங்கக்கா.
இப்பயே பிரச்சனை இல்லை. கூட சேர்ந்து படத்தையும்
இங்கே பாருங்கக்கா. அக்கா இங்கே பாருக்கா. அக்கா இங்கே பாருக்கா. அக்கா இங்கே பாருக்கா.
நிஜமா.
என்ன நிக்கிட்டா?
ஆ,
ஏன் ஒன்று ஆ.
இங்க பாருடா, அப்ப இங்க பாரா. டேய் இங்க பாருடா. டேய் இங்க பாருடா. இங்க பாருங்கண்ணா. நான் இங்க பாருங்க.
இங்க நான் ஜூம் பண்ணுறேன் எவ்வளோன்னு. 100 ரூபா.
100 ரூபாயா?
இங்க பாருங்கப்பா. பா இங்க பா. பா இங்க பாருங்கப்பா. அக்கா இங்க பாருங்கக்கா.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இங்க பாருங்கம்மா. அப்படியே இருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இதுவா இந்தாண்ட வா. இங்க பாருங்க. அப்படியே இருங்க.
ஒரே ஒரு ஓகே.
பாரு பாப்பா.
அம்மா இங்கே ரைட்டுக்கு நான் தான் கேமரா ரைட்டே போகிறேன். இரு இருமா இருமா, போட நான் பிடிக்கல.
அக்கா இங்க பாருங்க. அக்கா இங்க பாருங்க. அப்படியே இருங்க.
அளவு குறைஞ்சிருமா? இல்லை ஐஸ் போயிருமா?
ஓகே பாப்பா இங்க பாரு பாப்பா.
கீழே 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 டச் பண்ணுமா. கீழே இருக்குது பாரு. ஆ ஆ இங்கே இங்கே இருக்குது பாரு. இதுதான். ஆ அது வீடியோ எடுத்துருக்கிறமா நீ? ஆ சரி சரி, எடு எடு ஒன்று.
மாமனுக்கு
சூப்பராக இருக்கா பாப்பா? நீ எடுமா எடுமா.
ஸ்மைல் பண்ணுங்கக்கா.
வந்துடுவோம். அப்படி அது டச் பண்ணாத. ஆ ஆ ஆ இப்போ டச் பண்ணிடுமா.
அவன் பிரஜித் ஃபேஸே தெரியல. அப்போ நீ நில்லு.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
நான் கரெக்ட் பண்றேன். இப்பதான் நான் போட்டோ பிடிக்கிறேன். நில்லுங்க. என்னைய பாருங்க. எதுக்கு பேசினே இருக்கிறீங்க?
அவர் மணி மாமா.
ஆ அப்ப இங்க பாரு.
பாருங்க அண்ணா, காமிங்க, எடுங்க.
அப்போ இங்கே பாரு, எல்லாரும் இங்கே பாருங்க, அப்படியே இருங்க.
எப்படியே இருங்க. ஆஹா, நான் அதை பிடிக்கல, நான் ஆஃப் சைஸ் தான் எடுக்கிறேன். மணி கொஞ்சம் சரிடா.
மாமா ஸ்மைல் ப்ளீஸ்.
அக்கா இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருண்ணா, அப்படியே இருங்க.
ஷிபு டேய் டேய், இங்கே பாடுற, இங்கே என்ன பாடுறா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. லிவிங்க பாருமா. சூப்பர். ஓமா, கொஞ்சம் கொஞ்சம் கழுத்து கீழே கொஞ்சம்.
அக்கா இங்கே பாருங்கக்கா, இங்கே பாருங்க, அப்படியே இருங்கக்கா, இங்கே பாருங்கக்கா. கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கக்கா.
ஸ்மைல் ப்ளீஸ்.
இங்க பாருங்க.
அக்கா கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கக்கா.
வெறப்பெல்லாம் இருக்க கூடாதுங்க.
இப்படி நேரம் அக்கா இங்கே பாருங்கக்கா.
போய்க்கலாம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சரிங்க சரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
அக்கா இங்கே பாருங்கக்கா, நில்லுங்க நில்லுங்க. ஒன் சைடு டர்ன் பண்ணுங்கக்கா. அக்கா ஒன் சைடு டர்ன் பண்ணுங்க, ஒன் சைடு நில்லுங்க. நீங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புங்க.
ஆ
கொஞ்சம் ஒட்டி நில்லுங்கக்கா, கேப் தெரியுது.
ஆ இப்போ கரெக்ட், இப்போ கரெக்ட்.
அப்படியே இருங்க. இங்கே பாருங்கக்கா. அக்கா இங்கே பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்கக்கா. இங்கே பாருங்கக்கா. அக்கா தலையை கொஞ்சம் நேராக வைங்கக்கா.
அப்படியே இருங்க.
ஃபஸ்ட்டுக்கிற அக்கா.
முகத்தை எங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா, முகத்தை எங்கே பாரும்மா.
இங்கே பாருங்கக்கா. அக்கா இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
Right, okay.
இருங்க, நாங்க என் அண்ணி கூட
ஓ நீலாப்பா.
இங்க பாருங்கக்கா. அக்கா இங்க பாருங்கக்கா. இப்படியே இருங்கக்கா.
இருங்க. தலை இப்படி இப்படி இருந்தா தலை நார்மலாக கேஷுவலாக. ஆ அப்படியே இருங்க. Right, okay.
இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்க.
வந்து போயிடுவா, வா. நீ வா.
நான் இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க.
மருமவ மாமனார் வந்தா பிடிக்கலாம்.
நீங்க எங்க?
வீடியோ அப்படியே போடு. இது கேமரா பிடிக்கும் போது ஃபோட்டோ பிடி.
இது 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 வீடியோவா?
இது வீடியோ, அது ஃபோட்டோ. அப்படி வீடியோ ஓடும் போதே ஃபோட்டோ ஓடும்.
இது போட்டோவா?
டச் பண்ணு. ஆ.
இது வீடியோ இப்போ ரன்னிங்ல தான் இருக்கா?
இது ஆஃப் பண்ண ஆன் பண்ண ஆ சரி.
இல்ல, ஆன்லயே இருக்கட்டும். சின்ன
சரி சரி.
மாமா அழகா சிரிக்க மாமா. இப்ப எடுக்காத மாமா. மாமா இப்ப எடுக்காத. அழகா சிரிக்குவாங்க. சரி சரி, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. ராகவின் இங்க பாரு. சௌந்தர்யா நீ இங்க பாரு. டேய் யாரா போட்டோ எடுக்கிற பாத்தியா மாமா? என் வாய்ஸ் எல்லாம் ஒண்ணு கூட அதுல வரக்கூடாது. அழகா பாட்டு வச்சு பாட்டு வச்சு எடிட் பண்றேன்.
அந்த பக்கம் வந்துருங்கண்ணா.
மாமியால் மருமகள் அப்படியே.
பாப்பா நீ சென்டர்ல வந்துருமா.
பாப்பா பாப்பா எங்கடா? சின்னவா?
இங்க பாருடா, எங்க பாருடா.
சிவ எங்கே பாருடி, அப்புறம் சாக்லேட் பார்த்துக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Okay okay.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. டேய் அப்ப இங்க பாருடா. டேய் இங்க பாருடா.
சிவா
அப்ப இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஓகேண்ணா.
லைட் கீட் எரிஞ்சா தானே நீ போட்டோ பிடிக்கிறேன்னு தெரியும்.
வேற யாராவது எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்கக்கா.
ஸ்வீட் சாப்பிட்றியா?
எடுங்க எடுங்க.
சந்திரா அப்படியே வாடா டேய்.
சந்திரா போய் நில்றா போடா.
வா.
அக்கா கூட
கமலக்கண்ணா வா. ஏய், வா வாடா.
ஏய் சட்டை அவுக்காத. ஏய் ஏய்
டேய் வாடா கமலக்கண்ணா, நல்லா தான் இருக்கிற வாடா டேய்.
போட்டோ எடுக்க சட்டை அவுக்காத. ஐயா நீ அம்மாவை எடுக்கல, நீ மாட்டியா? சேர்ந்து அப்படி எடுக்கணும். எங்க கூட எடுத்தியா? அப்ப நீ போடு, சட்டை போடு.
ஏ வா பிரியா.
இல்லையா? யாரு? ஆ.
அக்கா இங்க பாருங்க.
ஏய், இரு குணேஷ் இரு. பிரியா பிரியா சௌந்தர்யா.
போமா பின்ன.